Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். நம்ம நிறைய வார வாரம் ப்ரெடிக்ஷன் பார்த்துருக்கோம். முக்கியமாக ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி வந்து இருக்க போகுது, பன்னெண்டு ராசிக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது அப்படின்றது ஆவலாக அகத்தியர் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கும். ஐயா சொல்றது தயாராக இருக்காரு. ஸோ ரொம்ப ஆவலாக இருக்கீங்க, எப்போ போடுவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் அண்ட் மெயில் அனுப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பலனாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். metro peep நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் அகஸ்தியர் சொல்வோம். எல்லாமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். இந்த உலக மக்கள் எல்லாம் இன்புற்று வாழணும். ராமலிங்க அடிகளார் சொன்ன மாதிரி இந்த உலக மக்கள் எல்லாருமே இன்புற்று வாழதான் நம்மளோட எண்ணமே.
சூப்பர்.
எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே நல்லா இருக்கணும். சில பேரடைஸ், சில இயற்கை சீற்றத்தினால் சில பிரச்சனைகள் வர்றது எல்லாமே நம்ம அதை யாராலையும் தவிர்க்க முடியாது. என்ன சொன்னீங்க, அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். உலக மக்கள் எவ்வளோ இடத்துல எர்த்குயிக் வருது அனுபவிக்கிறாங்க.
கண்டிப்பாக
நமக்கு இப்போ மழையினால பிரச்சனைகள் வருது, அதனால் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். நமக்கு நாமேன்ற ஒரு இது எடுத்துக்கின்னு நம்ம நிலையை மாற்றின்னு போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்றத சொன்னார்.
நிச்சயமா. கடந்த காலத்தில் நீங்கள் சொன்ன நிகழ்வுகள் அனைத்தும் வந்து நிறைய நடந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாதிரி நடக்கணும்னு நான் அகஸ்தியர் பண்ணுறேன். ஒவ்வொரு ஆண்டுக்கும் நல்லா ஆகணும். மக்கள் வந்து ஒரு பீதி இல்லாமல் பயம் இல்லாமல் வாழக்கூடிய நிலைமை நம்ம வரணும். அந்த நிலையை எடுத்துன்னு தான் நம்மளோட முடிஞ்ச அளவுக்கு என்னால் அஸ்ட்ராலஜியில் என்னென்ன பண்ணணுமோ அதுக்கான வழிகள் நான் பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன்.
நிச்சயமா சார், நிச்சயமா. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி அவர் சொல்கிற ஒவ்வொரு நிகழ்வும் நடந்துக்கிட்டு இருக்கு. மெசேஜ் போடுறதா இருக்கட்டும், மெயிலாக இருக்கட்டும், கமெண்ட்டாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம நிறைய ஜேர்னி வந்து பண்ணியிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
கண்டிப்பாக
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து மக்களுக்கு ஒரு அழகான ஒரு கண்டிப்பாக சார்
ஒரு பெரிய விஷயத்தை நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக. பர்டிகுலராக இந்த கும்பராசி அவங்களோட அனுகூலங்கள் எதிர்பார்த்தது கிடையாது. அதிலும் பர்டிகுலராக இந்த அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம். சதய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் எதிர்பார்த்தது நடக்கவே நடக்காது. வெற்றி இல்லை, வீட்டுக்கு வரும்னா வேறு செலவுகள் வரும். இப்போ சில காரியங்கள் நடக்குது. புது வீடு வாங்கிடலாம், புது இடத்துக்கு போயிடலாம்னு நினைக்க வேணாம். ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு எதுவும் வேணாம். பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி அவங்கள உங்களை தள்ள வச்சிருவான். அது மூலிமா எந்த ஒரு காரியம் நடக்காமல் மாட்டிக்கூட நிலைமை வரும்.
மாட்டிக்கிட்டோம்.
எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் போயிடாது.
எது கையில் பணம் இருந்தால் வாங்கிக்கோங்க. இடமே துட்டு இருந்தாலும் துட்டு கொடுத்து வாங்கி அது ப்ராப்பராக வழி பண்ணுங்க. ஒரு ப்ராப்பரான ஆள் வரமாட்டான், ப்ராப்பரான வழி கிடைக்காது, வேலையில் ஒரு ப்ராப்பராக இருக்க முடியாது, மைண்ட் வேவரிங் இருக்கும், நோய்கள் சிலது ஏற்பட்டு மறையக்கூடிய தன்மைகள் இருக்கும். வயசானவங்களுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்டது, கால் நெத்தி சம்மந்தப்பட்டது, தலை ப்ராப்ளங்கள், சுகர் சம்மந்தப்பட்டவங்க கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது, ப்ரெஷர் சம்மந்தப்பட்டவங்க கொஞ்சம் ஹெல்த்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் வருது, ஹார்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள்.
தலை
புரியுதா? லாபாதிபதியில் இருந்தாலும் அவன் செவ்வாய் விரையாதிபதியாக போய் உட்காடுறான், அவன் மகரத்தில் போய் உட்கார சொல்ல ஒரு குழப்பங்கத்தை ஏற்படுத்துவான், ஒரு நிம்மதி இல்லாமல் ஒரு வாழ்க்கை ஏற்படுத்துவான்.
ஏற்படுத்தும்.
அது இல்லாமல் மெயினாக திருநள்ளாறு இவங்களும் போகணும். அது இல்லாமல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வரனுக்கு அர்ச்சனை பண்ணின்னு வர்றது நல்லது. பைரவர் அஷ்டமியில் பைரவரை பிடிங்க. இந்த பைரவரை பிடிக்க சொல்ல எல்லா விஷயங்களையும் ஏற்படும். செந்தாமரை பூல மலரில் பைரவரை வணங்கினா வீட்டில் வரக்கூடிய காற்று மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகி போயிடும்.
பைரவர்
அந்த நிலைமை இருக்கிறத சொல்கிறாங்க.
சூப்பர்.